எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra hitech மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டர் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் போகிற எல்லா Tractor sales வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஓனர் தரப்புலேருந்து இப்போ தான் செல்ஃப் மோட்ரு, டைனமோ, வண்டி ஆயில் சர்வீஸு எல்லாமே லேட்டஸ்ட்டாக பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனால் எந்த ஒரு வேலையும் இருக்காதுங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் வயலை இறக்கி ஓட்டலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு, ரீடயருங்க ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேறு ஓடாத வண்டிங்க. வண்டி பேனட்டு, மெர்க்காடு எங்கேயுமே அரிப்பு செருப்பு கிடையாது. எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட புக்கோட கண்டிஷன் உங்களுக்கு வண்டியில் ஒரிஜினல் ஆர்சி இல்லை, ஜெராக்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு ஓனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸு வித்து உங்களுக்கு ஒரிஜினல் என்ஓசி அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் என்ஓசி ப்ளஸ்ஸு வண்டியோட ஆர்சி வந்து ஜெராக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. வண்டி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சந்திப்போம். அதற்கு நன்றி, வணக்கம்.